என்னடா சங்கரி திடீர்னு இதை காட்டுதேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இந்த தீக்ஷா நம்ம வீட்டு பிள்ளைங்க வந்து எனி டைம் சிக்கனு சிக்கனுன்னு சாப்பிட்டே உயிரை வாங்குதுங்க. என்றைக்காவது ஒரு நாளாவது ஹெல்த்தியாக சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டாக்டர்கிட்ட போனாலும் இதை தான் சாப்பிட சொல்கிறாங்க, யூடியூப்பை பார்த்தாலும் இதை தான் சாப்பிட சொல்கிறாங்க. அது என்னென்னு பார்க்குறீங்களா? ஆட்டு ஈரல் தான். இதில் வந்துட்டு நிறைய சத்து இருக்காம், ரத்த ஊறுற சக்தி இருக்காம், கன்சீவாக இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிட்லாமா. அதை நம்மளும் இன்றைக்கி செய்வோம்னு சொல்லிட்டு 100 ரூபாய்க்கு ஆட்டு ஈரல் வாங்கிட்டு ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா பெரிய சைஸு, அதை நல்லா கொஞ்சம் பொடியாக கட் பண்ணிவிட்டு ஒரு கிண்ணத்தில் வீட்டு மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள் இதெல்லாம் வச்சுட்டு ஆட்டு ஈரலை நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். நல்லா ஒரு 3-4 அலசு அலசி க்ளீன் பண்ணிட்டு மஞ்சத்தூளை பரட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம கடாயை வந்து அடுப்பில் வச்சுட்டு நம்ம ரெடி முன்னாடி ஆட்டு ஈரல் கழுவும் போதே இதெல்லாம் நறுக்கி வச்சுருவோம்ல. ஒரு வெங்காயம் இதுதான். நம்ம பாத்திரம் காஞ்சோன்னா எண்ணெயை ஊற்றிட்டோம். எனக்கு இந்த சோம்பு அது என்னது இது அந்த ஐட்டம்ஸ்லாம் எனக்கு பிடிக்காது. அதனால நான் வெறும் வெங்காயம் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், பட்டை, லவங்கம் இதெல்லாம் ஒன்று ஒன்று போட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ ஈரல் எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து. நான் வந்து வெறும் 100 ரூபாய்க்கு தான் எடுத்தேன், ஏன்னா பிள்ளைங்க சாப்பிடாது. இதில் வந்து வீட்டு குழம்பு தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள். வெங்காயம் அதுக்குள்ளேயும் வதங்கிடும். வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. நான் முன்னாடியே போட்டுட்டேன், அதனால் உங்களுக்கு அளவு காட்டினேன். நல்லா வீட்டில் அரைச்ச பூண்டு இது போட்டு அதுக்கப்புறம் தக்காளி போட்டு இது எல்லாமே வதங்கிட்டே இருக்கட்டும். பிள்ளைங்களுக்கு நம்ம தான் ஒரு நாள் செஞ்சு கொடுக்கணும். நிறைய வீட்டில் மட்டன் ஈரல் சாப்பிடுவாங்க, ஆனால் நிறையா வீட்டில் மோஸ்ட்லி சிக்கன் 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 தான். என் வீட்டில் என் பிள்ளைங்க சாப்பிட்ற மாதிரி தான் நிறையா குழந்தைங்க சாப்பிடுதுங்க. இதை அடித்தாவது ஒரு வாரத்தில் ஒரு நாள் ஒரு 3 3 பீஸை சாப்பிட்டா கூட போதும். சொல்லப்போனால் எனக்கே பிடிக்காது, ஆனால் வேறு வழி இல்லை. நம்ம டாக்டர்கிட்ட போயிட்டு மாத்திரை மருந்து ஊசியெல்லாம் போய் போட்டு ரத்தத்தை ஏற்றுறதுக்கு இப்படி ஹெல்த்தியாக சாப்பிட்டு போயிடலாம்ல. தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்கு லைட்டாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. தேவையில்லாமல் நம்ம ஹாஸ்பிட்டலில் போயிட்டு வைக்கிறதுக்கு என்றைக்குனாலும் நம்ம சாவ தான் போகிறோம். அது நல்லது கெட்டதை சாப்பிட்டுட்டு சாவோமே அப்படின்றனால தான் இன்றைக்கி போயிட்டு ஆட்டு ஈரல் நான் நிறையா வாங்கலை, ஏன்னா பிள்ளைங்க சாப்பிடாது, ரக்ஷனும் சாப்பிட மாட்டான், பொண்ணும் சாப்பிடாது. அதனால் வெறும் 100 ரூபாய்க்கு வாங்கினேன். அவங்களே பொடிசாக கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் வீட்டில் வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு இதோட இந்த ஈரலையும் நம்ம தூக்கி போட்டுருவோம். போட்டு ஒரு 2 கிண்டு கிண்டுங்க. நல்லா கிண்டி விட்டிங்கன்னா நல்லா அதுலேயே வதங்கும். அதுலேயே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம்ல, அப்படியே நம்ம எடுத்து வச்ச மசாலாத்தூள் எல்லாத்தையுமே போட்டுருங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி. நான் பச்சை மிளகா சேர்க்கலை, ஏன்னா குழந்தைங்க சாப்பிடும். லாஸ்ட்டாக பெப்பர் சேர்ப்பேன். இது எப்படின்னா அப்படியே இது மாதிரி தான், வறுவலும் கிடையாது, ரொம்ப தண்ணியாக கிரேவியும் கிடையாது, அப்படியே திக்காக கொஞ்சமாக தண்ணி, ஒரு அரை கிளாஸ் தண்ணி மட்டும். அது வேகணும்ல, ஒரு 1/4 மணி நேரம் வெந்தால் போதும். அதுக்காக ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. மூடி போட்டு வச்சோன்னா பார்த்திங்களா நல்லா கொதி வந்துடுச்சா. ஈரலுக்கு கொஞ்சம் எண்ணெய் நல்லா அதிகமாக ஊற்றிக்கோங்க, நல்லாயிருக்கும். அப்படியே பெப்பர் ஃப்ரை மாதிரி அப்படியே கிட்டத்தட்ட அந்த மட்டன் சுக்கா தெரியுமா, பெப்பர் போட்டு அந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் மூடி போட்டு வச்சுட்டு அங்கிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நான் பெப்பர் 2 ஸ்பூன் போட்டுட்டேன். ஏன்னா நான் ஆல்ரெடி மிளகாத்தூள் கம்மி பண்ணி தான் போட்டுக்கிட்டேன். ஏன்னா எனக்கு பெப்பர் ஈரல் சாப்பிடணுன்னு தான் ஆசை.
பிள்ளைங்க குழம்பா செஞ்சால் இதில் கவுச்சி வாடை அடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள் பிள்ளைங்களுக்கு. ஒரு சில பிள்ளைங்களுக்கு மட்டன் பிடிக்காத பிள்ளைங்களுக்கு, ஈரல் பிடிக்காத பிள்ளைங்களுக்கு இது வந்து ஒரு கவுச்சி ஸ்மெல் அடிக்கும். அதனால இதில் எனக்கு பெப்பர் அதிகமாக போட்டுட்டா தான் நல்லாயிருக்குன்றனால நான் பெப்பர் 2 ஸ்பூனாக எடுத்துக்கிட்டேன். ஸோ நல்லா கொதித்து வந்து நல்லா திக்காக வந்தோடனே பார்த்தீங்களா, எண்ணெய்லாம் நல்லா திரிஞ்சதுக்கப்புறம் பெப்பர் 2 ஸ்பூன் போட்டுட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா ட்ரை ஆகிற தொட்டே கிண்டிட்டு அப்படியே ஒரு சின்ன கிண்ணத்தில் நம்ம அள்ளி அப்படியே பரிமாறினோன்னா சூப்பராக இருக்கும். ஆனால் ஏன் இவ்வளோ டேஸ்ட்டாக செஞ்சு என் பொண்ணு சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிச்சிச்சு. 2 அடி அடித்து தான் ஒரு 4 ஈரலாவது அவளை சாப்பிட வச்சுருப்பேன். என் பையனை ஒரு 2 ஈரலாவது சாப்பிட வச்சுருப்பேன். ஸோ இந்த மாதிரி அடிக்கடி பிள்ளைங்களுக்கு வீட்டு செஞ்சு கொடுங்க. இதுதான் இன்றைக்கி என்னோடய ரெசிபி. நல்லா இருந்தால் கமெண்ட்டில் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பண்ணுறேன். நானும் யூடியூப்பை பார்த்து தான் பண்ணினேன். நீங்கள் என்னோடய சேனலை பார்த்து பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ஓகே.